நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். சரவண பவ என்னும் திருமந்திரம் தன்னை சதா ஜெபியன்னாமே. சரவண பவ என்னும் திருமந்திரம் தன்னை சதா ஜெபியன்னாமே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருகனின் சடாட்சர மந்திரம். சடாட்சரம் என்ன? ஆறு எழுத்து மந்திரம். ஐந்து எழுத்து மந்திரம் சிவனுக்கு, ஆறு எழுத்து மந்திரம் யாருக்கு? சிவனுடைய மைந்தனான முருகனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு. ச ர ஹ ந ப வ. நல்லா புரிஞ்சுக்கங்க. சரஹண பவ. இப்போ நிறைய பேர் வந்து சரஹாக்கு பதிலாக சரவா போடுறாங்க. அப்போ அதே வா திரும்ப லாஸ்ட்டில் வருது, ரெண்டு வா வரக்கூடாது இல்லையா? அதுக்கு அர்த்தம் வேறு. அதனால் சரஹண பவ தான் கரெக்டான ஒரு மந்திரம் அப்படிங்கிற மாதிரி பெரியவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. சரவண பவ அப்படிங்கிறத விட சரஹண பவன்னு சொல்லும் போது உங்களுக்கு மேலே அண்ணாக்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சிந்தாமணி சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஹ ஹ அப்படின்னு சொல்லும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தில் போய் டச் ஆகும் அந்த அதிர்ச்சி, அதிர்வலைகள், உச்சரிப்பு. இப்போ சரஹண பவ அந்த மந்திரம் தான் சரஹண பவ அப்படிங்கிற மந்திரம். அதில் ஆறு எழுத்துக்கள் இருக்குது. அப்போ ஆறு எழுத்துக்களும் எதில் அடங்கும்னா இரண்டு முக்கோணத்தில் அடங்கி அடங்கிரும். மேலிருந்து கீழ் நோக்கியவாறு ஒரு முக்கோணம், கீழிருந்து மேல் நோக்கியவாறு ஒரு முக்கோணம். இரண்டு முக்கோணத்தையும் ஒன்றின் மேல் ஒன்று வைக்கும் பொழுது நல்லா கவனிங்க, ஆறு முக்கோணம் கிடச்சிடும் இல்லைங்களா? இந்த ஆறு முக்கோணத்திலேயே ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் ஒவ்வொரு எழுத்து சரஹண பவ. அப்போ சரஹண பவ சரஹண பவ சரஹண பவ அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளுணர்வு பெருகும், அந்தராத்மா சுத்தமடையும். அந்தராத்மா என்ன? நம்ம ஆன்மா. அது வந்து அதோடைய மழு, அதோடைய அழுக்கெல்லாம் வந்து கழுவப்படும். எப்படி நம்ம நமசிவையா சொல்கிறோம் இல்லையா, மாதிரி இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக, இது வந்து என்ன சொல்கிறது, ஜம்போ ஜெட்டுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த ஜம்போ ஜெட்டில் போகும்போது என்ன வேணும்? ஸ்பீடாக போக போக என்ன வேணும்? நமக்கு ஒரு சேஃப்டி வேணும். அப்போ பயபக்தி வேணும். ரொம்ப பயம், ரொம்ப பக்தியாக இருக்கணும். முருகன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புகள் வேணும்னா அந்த அளவுக்கு நீங்கள் பயபக்தியோட ஒரு உள்ளுணர்வோட உண்மையாக நீங்கள் எது செஞ்சாலும் அவர் ஏற்றுக்குவார். சிவனையெல்லாம் அப்படி கிடையாது. ஜாலி மேன் அவர். ஆ சரி, ஆ ரைட், பார்த்துக்கலாம் போடா, பரவாயில்லடா. இவர் அப்படி இல்லை. இன்ஸ்டன்ட் ரிலீஃப், இன்ஸ்டன்ட் பனிஷ்மெண்ட். ஆறு முருகையா. அதனால் இந்த சரஹண பவங்கிற மந்திரத்தை எப்பெல்லாம் நம்ம சொல்கிறோமோ அப்பெல்லாம் அவர் நம்ம கூடயே வந்து நிற்கிறார்னு அர்த்தம். நமக்கு பின்னாடி நிற்கிறார், நமக்கு மேலேயே நிற்கிறார், நம்ம ஆன்ம உடலுக்கு மேலே அவர் இருப்பார். அப்படின்னு என்ன, ஜங்குன்னு முருகன் மாதிரி அந்த உருவம் வந்து மேலே நிற்குமா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அது கிடையாது. வைப்ரேஷன் சொல்லக்கூடிய அந்த ஆற்றலில் உரு நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய அணு, அந்த அணு ஆயுதம் தான் நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அது போய் வேலை செய்யும். எப்படி நம்ம ஏ- ஏவுறோமோ அப்படி போய் வேலை செய்யும். நல்லதுக்கு மட்டும், கெடுதலுக்கு போகாது. அப்போ அந்த அணு ஆயுதத்தை நம்ம கையில் எடுத்து எடுக்கணும்னு என்ன பண்ணோம்? சடாட்சரம் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய மூலமந்திரமான இதை சொல்லணும். ஓம் சாம் சௌம் சரஹண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. புரிஞ்சுதுங்களா? இதுதான் அந்த கந்தசஷ்டி கவசத்தில் சொல்கிறாங்க. கந்தர் கந்தர் அலங்கா அதுனா கந்தகுரு கவசத்தில் சொல்கிறாங்க. ஓம் சாம் சௌம் சரஹண பவ. மூணு சொல்லி நான், ரெண்டு சொல்லி நான் இல்லை. ஓம் சாம் சௌம் சரஹண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இவ்வளோதான். இப்போ நான் சொன்ன மாதிரி இதை அந்த ரிதமேட்டிக்காக நீங்கள் சொன்னீங்கன்னா முருகன் மயில் மேலே ஏறி வந்து உன்னை கட்டி பிடிச்சிக்குவார். புரியுதோ? நல்லதுக்கே பயன்படுத்துங்கண்ணா. உனது வறுமையை நீக்கக்கூடிய மந்திரம் சடாட்சரம். உனது வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய மந்திரம் சடாட்சரம். உன்னுடைய உடல்நிலை பாதிப்புகளிலிருந்து உன்னை காத்து கொடுக்கக்கூடிய மந்திரம் சடாட்சரம். உனக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பை பெருக்கக்கூடிய மந்திரம் சடாட்சரம்.
எல்லாத்துக்கும் மேலே உன் ஆன்ம முக்திக்கு கடைசி வரைக்கும் உன் கூடவே சொர்க்கலோகம் வரைக்கும் வரக்கூடிய மந்திரம் சராட்சரம். ஓம் சரஹணபவ என்ற மந்திரத்தை உச்சரித்து முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போ தான் என்ன பண்ண முடியும்? விநாயகர், முருகன், மாதா பிதா, குரு, அப்புறம் தான் தெய்வம். தெய்வம் யாரு? சரபேஸ்வரர். வாசலில் காவலை நிற்கிறது யார்? இவருக்கு காவலை நிற்கிறது யார்? ரெண்டு பேர். அப்பனுக்கு காவல் நிற்கிறது ரெண்டு மகன்கள், விநாயகரும் முருகரும் காவல் முன்னாடி. துவாரபாலகர் அப்புறம்தான். துரபா துவாரபாலருக்குள்ளே தான் அவர் இருக்கிறாரு. இதெல்லாம் வரும், இன்னும் கொஞ்ச நாள் வந்துடும். இதே இடத்துல அமைப்போகுது. அதுக்கு உண்டான வழிகள்லாம் நடத்தி கொடுப்பார் அவர். விநாயகர், முருகன், துவாரபாலகர், சரபேஸ்வரர். ஸோ இதுதான் சடாட்சரம் ஐயா, வேற ஒன்றும் இல்லை. மீண்டும் சந்திக்கலாம். சாய்ராம்.